Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி நல்ல இட்லி பஞ்சு போல் சாஃப்டாக மெது மெதுன்னு வர்றதுக்கு சில டிப்ஸுகளோட மாவரைக்க போகிறோம். நம்ம என்ன தான் சூப்பரான சாம்பார் சட்னி வகைகள்லாம் செய்தாலுங்க இந்த இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் இது போல் நம்ம இட்லியை பிட்டு இந்த சட்னி அப்படி இல்லைன்னா சாம்பாருக்குள்ளே நல்லா டிப் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் சாஃப்டான இட்லிக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 5 கிளாஸ் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாங்க. 1 சேர்த்துருக்குறோம், இப்போ 2, இது 1, 3, 4, 5 இது போல் அளந்து சேர்த்துக்கணுங்க. நீங்கள் கிளாஸு படி எது வேணாலும் நீங்கள் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் நம்ம 3 கிளாஸ் அளவுக்கு கடையில் வாங்கின இட்லி அரிசி எடுத்துருக்குறோம். 2 கிளாஸுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி, 1 கிளாஸ் ரேஷன் பச்சரிசி சேர்த்துருக்குறோங்க. இந்த 5 கிளாஸ் அளவுக்கு 1 கிளாஸ் அளவுக்கு நம்ம உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். நம்ம 5 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்துருக்குறோம். அளவுகளை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா இந்த இட்லி உப்பெல்லாம் வருங்க. இப்போ இது மூணுத்தையுமே நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஊற வைக்கிறதுக்காக நம்ம மூணுத்தையுமே தண்ணி சேர்த்துக்கலாம். ஊற வைக்கும் போது தண்ணியை கொஞ்சம் நல்லா ஃபில்லாகவே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ஊறி வரும்போது நல்லா டபுள் மடங்காக வரும், அதுக்காக தான். இப்போ இது போல் சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்க போகிறோங்க. இது ரெண்டுத்தையுமே நம்ம வெளியில் ஊற வச்சுக்க போகிறோம். ஆனால் நம்ம உளுந்தை மட்டும் இது போல் மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உளுந்து மாவு அரைக்கும் போது நல்ல ஒரு உளுத்தம்பருப்பு வாசனை வருங்க, நல்ல உப்பலாவும் வரும். இந்த உளுந்து 2 மணி நேரத்துக்கு நல்லா நமக்கு ஊறி வந்திருக்குதுங்க. இப்போ கிரைண்டரை வாஷ் பண்ணிவிட்டு இந்த உளுந்தில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இது போல் முழு உளுந்துகள்லாம் தட்டுப்படாமல் இருக்குங்க. நல்லா இந்த ஓரங்களெல்லாம் கைவிட்டு இது போல் நம்ம எடுத்து விடணும். அப்போ தான் அந்த ஓரங்களெல்லாம் போய் முழு உளுந்து அண்டாமல் இருக்குங்க. உங்கள் கிரைண்டருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அது பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஓரளவு நமக்கு அரைப்பட்டு வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கலாங்க. இப்போ இந்த மாவை இது போல் எடுத்து பார்க்கும்போது தெரியும். இந்த பக்குவத்தில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணியை ஒரேடியாக சேர்க்கக்கூடாது. உளுந்து அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க சேர்க்கணும். அப்போ தான் நல்ல மாவு நல்லா அரைப்படும் மைய, அதே போல் மாவும் நல்ல உப்பெல்லாம் வருங்க.
நான் சொன்ன மெத்தடில் செய்து பாருங்கள். இந்த மாவு அரைப்படும் போது ரியலி அந்த உளுந்து வாசனை அப்படி வருதுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உளுந்து மாவு அரைக்கும்போது மட்டும் நம்ம அரை கிளாஸ் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தாங்க அரைக்கணும். ஒரே அடியாக சேர்க்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு நல்லா இது போல் நல்லா மாவு அரைப்பட்டு பிறண்டு வருங்க. பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் வருதுல்ல. இப்போ இதை அப்படியே நம்ம மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா ஓட விட்டுடலாம். இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக நமக்கு நல்லா உப்பெல்லாம் வந்திருக்குல. இந்த மாவு நல்லா நமக்கு சூப்பராக அரைப்பட்டு வந்திருக்குது. இந்த பக்குவத்தில் அப்படியே இந்த மாவுகளை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். உளுந்து மாவு அரைக்கும் போது தண்ணி நிறையா சேர்க்காம அரைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு எடுக்க வரும், நல்லா இட்லியும் வருங்க. இப்போ நம்ம அரிசியில் வெந்தயம் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இப்போ முக்கியமாக நம்ம கிரைண்டரில் அப்படியே அரிசி சேர்க்காம ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஓட விடணுங்க. பிறகு தான் நம்ம இந்த அரிசிகளை சேர்க்கணும். ஏன்னா நம்ம உளுந்து மாவு அரைச்சிருக்கிறோம், அது வந்து பிசு பிசுன்னு இருக்குங்க. அதனால் இந்த அரிசி மாவு சரியாக அரைப்படாது. அதே போல் நல்ல ஹீட்டாகவும் இருக்கும். இது போல் தண்ணி சேர்க்கும் போது நல்லா ஈவனாக நமக்கு கொஞ்சம் கூலாயிடும், நல்ல அரிசி மாவு அரைப்படுங்க. இந்த அரிசியை சேர்த்த பிறகு அதே போல் இந்த ஓரங்களை இது போல் கைகளை விட்டு எடுத்து விடணும். உங்கள் கிரைண்டருக்கு எப்படி வசதியோ அதன்படி நீங்கள் செய்துக்கோங்க. முக்கியமாக நம்ம உளுந்து அரைக்கும் போது தண்ணியை சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கணுங்க. ஆனால் நம்ம அரிசி மாவு அரைக்கும் போது தண்ணியை ஃபஸ்ட்டே சேர்த்துடணும். அப்போ தான் இது நல்லா இழுக்காமல் கரெக்டாக அரைப்பட்டு வருங்க. அதே போல் அரிசி மாவு அரைக்கும் போது நம்ம பக்கத்துலேயே இருக்கணுங்க. ஏன்னா உடனே அரைப்பற்றும், கொஞ்ச நேரம் விட்டால் கூட குழஞ்சி போயிடுங்க. அதனால பக்கத்துலேயே இருந்து பக்குவமாக நம்ம அரைச்சி எடுக்கணுங்க. இதனுடைய பக்குவம் பொடி ரவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்குவத்தில் நம்ம இந்த மாவுகளை வழித்து இது போல் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கைகளால் நல்லா குடஞ்சி விட்டு கிரைண்டர் மாதிரியே நல்லா சுற்றி சுற்றி நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்போ தான் அரிசி மாவும் உளுந்து மாவும் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகுங்க. இந்த மாவை இது போல் எடுத்து விடும்போது சர்ருன்னு விடுது பார்த்தீங்களா, அந்த பக்குவம் தான் நமக்கு கரெக்டாக மிக்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை 8 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுக்கலாம். பிறகு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, இந்த மாவு எந்த அளவுக்கு நமக்கு நல்ல உப்பெல்லாம் சூப்பராக வந்திருக்குன்னுட்டு.
நம்ம பாதி அளவுக்கு தான் மாவு கரைச்சிருந்தோம். ஆனால் நமக்கு இந்த மாவு நல்லா புளிச்சு உப்பி முக்கால் பகுதிக்கு நமக்கு வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை நல்ல கரண்டிகளால் அதே போல் நல்லா குடஞ்சி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா இது போல் கிரைண்டர் மாதிரி ஒரே பொசிஷனில் நல்லா நம்ம குடஞ்சி விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகுங்க. ஏர் பபிள்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கூட நல்லா ரிலீஸ் ஆகி கரெக்டாக வந்துடும். இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவை எடுத்து இது போல் விடணுங்க. பாருங்கள், ஈவனாக நமக்கு விழுதில்ல. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் நம்ம ஒரு செம்பெடத்தில் இந்த மாவை இது போல் சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. 2 நாளுக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு இடு மட்டும் இட்லி ஊற்றி காமிக்கிறேன். இட்லி ஊற்றும் போது மாவை இது போல் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு தாங்க ஊற்றணும். நான் ஆல்ரெடி கொத்தில் துணியெலாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு ஒரு கரண்டியாக நமக்கு தேவையான சைஸ்க்கு ஊற்றிக்கலாம். இது போல் ஊற்றிட்டு ஆல்ரெடி நம்ம முன்னாடியே இட்லி பானையில் தண்ணி வச்சு இது போல் நல்லா கொதிச்சிட்ருக்கணுங்க. முக்கியமாக இந்த தண்ணி இது போல் கொதிக்கிற டைமில் தான் நம்ம இந்த இட்லி கொத்தை வச்சு வேக வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா இந்த இட்லி பர்ஃபெக்டாக உப்பெல்லாம் வெந்து வருங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10 to 15 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ 15 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, நமக்கு இட்லி நல்லா வெந்து வந்திருக்குது. பார்த்தாலே தெரியுது. தண்ணியை கைகளில் வச்சுட்டு லைட்டாக நம்ம இது போல் தொட்டு பார்த்தா ஒட்டாமல் வரணும். அதுதான் இட்லி வெந்திருக்கா என்னான்னு தெரிஞ்சுக்கிறது பக்குவம். இப்போ நமக்கு நல்ல சாஃப்டான மெது மெதுன்னு ஸ்பாஞ்ச் போல் இட்லி நமக்கு நல்ல சூடாக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கேற்ற நல்ல காரஞ்சாரமான ரோட்டுக்கடை தண்ணி சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி நான் இந்த சூப்பரான சட்னி எப்படி செய்யணும்னு வீடியோ போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். மிஸ் பண்ணாமல் ஓப்பன் பண்ணி செய்து பாருங்கள். இது போல் சட்னி அல்லது சாம்பார் நல்லா முழுக்க இது போல் ஊற்றிட்டு இந்த இட்லியை இது போல் நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி நல்லா இதில் டிப் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னா ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதே போல் ஒரு முறையே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடும். இதே போல் தான் நீங்கள் அடுத்தது அடுத்தது மாவாக அரைப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் நிறைய பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.